Hello friends, welcome to my channel My Marvelous Dream Is You. Episode ஒன்னோட பார்ட் டூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்ட் ஒனில் லாஸ்ட்டாக ரெண்டு அப்பாவும் ஓடி போன வரைக்கும் பார்த்தோம். அதனை வான் ஒரு பக்கமும் கிம் ஒரு பக்கமும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிம் நம்ம வானை விட்டு தூரமாக போயிட்டான்னு வான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. ஸோ அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் சாங்கு, அவளோட ஃபீலிங்ஸு, வான் ஒரு பக்கம் கிம் ஒரு பக்கம் மாற்றி மாற்றி சாங்க்கு ஏற்றபடி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சீ போயிட்டே இருக்குது. ஒரு வழியாக ஃபீல் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வான் பாப்பா குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு தண்ணி குடிச்சிட்டு நிற்கிறா. அப்போ கூட அவள் கிம்மை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கா. அப்புறம் அவள் படுக்கலான்னு பெட்டில் படுக்கும்போது அவள் அப்படியே அவள் கனவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. கனவுலையும் அப்படியே அவள் படுக்கிறா. கனவுல அவள் பார்க்குறது அவள் நினைவில் இருக்கிறது இல்லை. ஸோ அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க தண்ணியில் ஒரு உருவம் மாதிரி நிற்கிது. அது வேறு யாரும் இல்லை, நம்ம வான் தான். நடுவில் லேக்குக்கு நடுவில் நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவள் நின்றுட்டுருக்கா. ஒரு சைடு பார்த்தா கிம் சுற்றியும் நிறைய ஃபோட்டோஸோடு அங்கே நின்றுட்டுருக்க. எனக்கு தெரியல, உண்மையாகவே நீ என்னை விட்டு போக போறியா, ஏன் என்கிட்ட மட்டும் நீ இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லி வான் பேசிட்டே அப்படியே அவ கிட்ட வரா. அங்கேருந்து கிம் சொல்கிறா, நீ என்னை நம்புவான், கண்டிப்பாக நான் உனக்கு பெஸ்ட்டை மட்டும்தான் செய்வேன், நான் பண்ணுறதெல்லாம் உன்னோட நல்லதுக்குன்னு சொல்ல, ஏன் நீ அப்படி சொல்கிற அப்படின்னு ரொம்ப தூரமாக நின்று அவள் அப்படியே கேட்டே இருக்கா. நீ என்னை விட்டு போனால் என்னால் எப்படி இருக்க முடியும், அதை யோசிச்சு பார்க்கவே மாட்டியா நீ அப்படின்னு ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, என்னை விட்டு போகாத போகாதன்னு கிம் வான் ரொம்ப பேசிகிட்டே இருக்க, அதுக்குள்ளே நம்ம கிம் பாப்பா அழுக ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. எனக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது, அதனால தான் நான் இங்கேருந்து போகிறேன், ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, நீ அது என்னன்னு என்கிட்ட சொல்லவே மாட்ட அப்படித்தானேன்னு ஒரு பக்கம் வான் பேச, அதுக்கு கண்டிப்பாக டைம் தான் பதில் சொல்லும், என்னால் இப்போதைக்கு அதை பற்றி உன்கிட்ட சொல்ல முடியாது, ஆனால் உன்னை விட்டு என்னால் பிரிய முடியல, இப்போதைக்கு நீ அதை பற்றி தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது, உனக்கு பெஸ்ட்டு மட்டும்தான் நான் கொடுப்பேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி ஒரு பக்கம் கிம் அப்படியே அழுதுகிட்டே இருக்க, வான் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, எங்களோட எமோஷ்னல் கனவுலையே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. நேரில் பேசினா இந்த பிரச்சனை சால்வ் பண்ணியிருக்கலாம், பட் இவங்க ரெண்டு பேரும் கனவுலையே பேசிக்கிறாங்க, நேரில் பேசுகிற மாதிரி தெரியல. அடுத்த சீனில் ஒரு ஷாப்பிங் மாலில் லீ ஏதோ திங்ஸ்லாம் வாங்கி காரில் எடுத்து வச்சிட்ருக்கா. அந்த டைமு ஜெஸ்ஸியும் கூட அங்கே நம்ம கிம்மும் வராங்க. ஆ கிம் இந்தா இதை தூக்கிட்டு வான்னு சொல்ல அவள் பேக் எடுத்துகிட்டு வரா. அவளோட திங்ஸ்லாம் இவ கையில் எடுத்துகிட்டு அவள் கூட போயிட்டே இருக்கா. இது எல்லாத்துலேயுமே லீ பார்க்குறா. லீயோட ஃபுல் நேம் வந்து மல்லி, லீன்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஸோ லீ வேகமாக கூட இன்னொரு பொண்ணு இருந்தாலும் அவள் பேர் மம். அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, ஏ மம் பாப்பா எழுந்தா நீ பார்த்துக்கோ, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், மறக்காமல் அழுகாமல் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு டிடெக்டிவாக மாறுற டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மிஷன் ஸ்டார்டட்னு சொல்லி எப்படியாவது கிம்மையும் ஜெஸ்ஸியும் ஃபாலோ பண்ணிட்டு போகணுன்னு பிளான் பண்ணிவிட்டு லீ அப்படியே போயிட்டே இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஆ எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன், நீ சீக்கிரம் வந்துட்டோம், நீ என் கூட வரியா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க கிம்மை பார்த்து அப்படியே ஜெஸ்ஸி சொல்ல சரி ஓகேன்னு சொல்ல ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. சரி நம்ம இங்கே உட்காந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்க இவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே அங்கே வரா. ம் இவங்கள வாட்ச் பண்ணுறது நான் தானே உங்களுக்கு தெரியாது, டிடெக்டிவ் மூவியை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொல்லி ஒரு ஸ்கார்ப்பை மூஞ்சியில் கட்டிட்டு லீ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஜெஸ்ஸி சொல்கிறா கிம் கிட்ட, நீ என்னோட ஸ்டைலிஸ்ட்டாக மட்டும் இருக்க வேணாம், எனக்கு பர்சனல் மேனேஜராகவும் நீயே இருந்துக்கோ, நான் உன்னோட பேமெண்ட் வந்து டபுளாக கொடுத்துறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இதை பற்றி என்ன யோசிக்கிறேன்னு சொல்ல, எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கிம் சொல்கிறான். ஆனால் நீ எனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் அதை மட்டும். ஓ அந்த கிளிப்பை பற்றி சொல்கிறியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வீடியோ நான் லீக் ஆகாமல் பார்த்துக்கிறேன்னு சொல்ல லீ இதெல்லாத்தையும் கேட்டு என்ன வீடியோவாக இருக்கும்னு சொல்ல அதுக்குள்ளே அங்கேருந்து வெயிட்டர் பொண்ணு வருது. என்ன வேணும்னு கேட்க, எனக்கு பிரெஸ்ட் மில்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஃபுட்டு ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க, ஆல்ரெடி பாப்பா வீட்டில் இருக்குன்னு சொல்லி இவ பேசிகிட்டு இருக்கா. சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா என்ன, நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமான்னு ஜெஸ்ஸி இங்கே இருக்க கிம் கிட்ட கேட்க, நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஓ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா, அது எப்படிப்பா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் பப்ளிக்கில் இந்த மாதிரி கிஸ்லாம் பண்ணுவாங்களா, ஆல்ரெடி இந்த வீடியோவை நான் பார்த்துட்டேன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த வீடியோவை அவ காட்டுறா. அந்த வீடியோவில் கிம்மும் வானும் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வீடியோவை காட்டி தான் மிரட்டி நம்ம கிம்மை வந்து இவ கூட வாக் பண்ண அவள் கூப்பிட்ருக்கா. ம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அது ஃபேஸில் லைட்டாக ஒட்டியிருந்தது அவ்வளோதான். ஓ ஃபேஸில் ஐஸ்கிரீம் ஒட்டினா கையில் தான் துடைப்பாங்க, அது எப்படி அதை லிப் பண்ணுவாங்களா யாராவதும்? சும்மா தான் பண்ணா, அவள் காமெடிக்காக பண்ணா, நீ எதுக்கு தேவையில்லாமல் இதை பற்றி பேசுகிற? ஓ அப்படியா, இதை பார்த்தா எனக்கு அவள் சும்மா விளையாட்டுக்கு பண்ணலான்லாம் தோணலை, நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி சரி அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, இப்போ இருக்க பொண்ணுங்களெல்லாம் லவ் பண்ணுறதுலலாம் ஈஸியாக இருக்காங்க, கேர்ளும் கேர்ளும் லவ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த கிளப் வெளியே வந்தால் நம்ம ஃபீமேல் ஸ்டாரு, அதாவது உன்னோட ஃப்ரெண்டு, அவள் கூட எந்த பேரும் பண்ண மாட்டாங்க, அதை பற்றி உனக்கு தெரியும்ல, கூட ஆக்ட் பண்ணுற எல்லாரும் கேன்சல் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஹீரோ கூடலாம் அவள் ஆக்ட் பண்ணவே முடியாது. ஆல்ரெடி நீ சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன்ல, திரும்ப திரும்ப நீ எதுக்கு நீ இப்படியே பேசிகிட்டு இருக்க, இனி அந்த கிளிப்பை நீ டெலிட் பண்ணு, அதை இப்போ டெலிட் பண்ணியே ஆகணும்னு சொல்ல, என்ன ஈஸியாக சொல்கிற, இதை வச்சு எவ்வளோ வேலை பண்ண வேண்டியது இருக்குது, சீக்கிரமாக பண்ணால் ம் ஈஸியாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறியா, அப்படிலாம் டெலிட் பண்ணுற மாதிரிலாம் நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஜெஸ்ஸி ஓவராக பேச இப்போ தான் தெரிஞ்சது கிம் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறான்னு. அவள் வானுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாளான்னு ஒரு பக்கம் அங்கே நம்ம லீ பேசிகிட்டு இருக்கா. உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ் அந்த வீடியோவை நீ டெலிட் பண்ணிடு, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், ம் கண்டிப்பாக டெலிட் பண்ணுறேன், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் இந்த வீடியோ எனக்கு யூஸ் ஆகும்ல, அது வரைக்கும் இந்த வீடியோ எனக்கு வேணும், அப்படி ஏதாவது பண்ணால் இது இன்டர்நெட்டில் போயிடும் ஓகேவா அப்படின்னு சொல்ல இன்னும் டென்ஷன் ஆகிடுது கிம்முக்கு. சரி ஓகே எல்லாத்தையும் முடிச்சிட்டா கிளம்பலாமா, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க. சரி ஓகே போகலான்னு சொல்லி அவள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு கிம்மும் அப்படியே போகிறா. ஜெஸ்ஸி என்னமோ பெரிய விளையாட்டு போக ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு மூஞ்சி மூஞ்சி அப்படியே கவர் பண்ணிவிட்டு இதை பற்றி உடனே மேம் கிட்ட சொல்லணும்னு ஃபோன் எடுத்து பார்க்குறா. சுத்தமாக அதில் பேட்ரி இல்லை. ஐயோ அவசரத்தில் ஃபோனுக்கு சார்ஜ் போடாமல் வந்துட்டுமே, இப்போ எப்படி இதை பற்றி நம்ம சொல்கிறது, இன்றைக்கி ஃபுல்லாக கிம்மை தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற மேட்ரு சொல்லணுமே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், சரி பில்லை பே பண்ணிட்டு கிளம்பலான்னு சொல்லி அங்கே இருக்க வெயிட்டரை கூப்பிட்டு பில்லு கொடுங்கன்னு கேட்க அவங்களும் பில்லு தராங்க. இதோ நான் ஆன்லைனில் பே பண்ணேன்னு மொபைல் எடுத்து பார்க்குறா. பார்த்தா அங்கே சுத்தமாக பேட்ரி இல்லை. ஐயோ சாரி, என்னோடய மொபைலில் பேட்ரி இல்லை, நீங்கள் சார்ஜர் மட்டும் கொஞ்சம் கொண்டு வந்து தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க சரி ஓகேன்னு அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிடறா. அடுத்து ஷாப்பிங் மாலில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்களா. திங்ஸ்லாம் வாங்கி எல்லாமே நம்ம கிம்ம கையில் கொடுத்துட்டு ஜெஸ்ஸி பாட்டுக்கு போயிட்டுருக்கா. எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன்னு கிம் சொல்ல சரி ஓகே அப்போ நான் மேலே இருக்கேன், நீ போயிட்டு சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அப்படியே அந்த பக்கம் போயிடறா. சரி ஓகே நீ கிம்மு போகலான்னு போக அப்படியே லீ வந்து அவள் கையை பிடிச்சி தர தரன்னு வா அப்படின்னு இருக்க, ஏய் யாருப்பா நீ, எதுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிற, நான் தாண்டி லீ மலி பாரு அப்படின்னு மூஞ்சியை காட்ட நீதானா அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவளை ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுட்டு, அப்பா உன்கிட்ட பேசணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் நீ பண்ணுறதுக்கு வான் தான் காரண காரணமா, உன்னோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா, ஏன்டி இவ்வளோ பண்ணுற அப்படின்னு சொல்லி கிம்மா பார்த்து கேட்க, நீ என்ன பேசுகிற எனக்கு ஒன்றுமே புரியல. ம் என்ன பேசுகிறேன்னா ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் காதில் கேட்டுட்டேன். அடி பாவி ஒட்டு கேட்டியாடி நீ? ஆமாம் ஒட்டு தான் கேட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறது, நீ சொல்லலை நான் ஒட்டு கேட்டேன், எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்க அதை முதல்ல சொல்லு. ம் இது எதுக்கு பண்ணேன்னு உனக்கு தெரியலையா? ஏண்டி அவ பேச்சு கேட்டு நீ எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, இது இதோட விட்டுரு அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, நான் இதை வேணான்னு விட்டால் கண்டிப்பாக இதனால வானோட ஃப்யூச்சர் போயிடும், அவளுக்கு அவளோட கனவு முக்கியம், அவள் ஒரு ஆக்டர்ஸ் ஆகணும்னு ஆசைப்படுறா, ஸோ அவள் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அட்லீஸ்ட் வான்கிட்டயாவது இதை பற்றி நீ சொன்னால் அவள் ஏதாவது பண்ணுவாள்ல, வானுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிரும், அந்த வீடியோவை அவுட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கா, அதனால இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு கிம் சொல்கிறா. இப்படியே நீ பேசிகிட்டே இருந்தால் அவ்வளோதான், பேசாமல் ஒன்று பண்ணு, அந்த ஜெஸ்ஸியோட ஃபோனை சுட்டுட்டு வந்துரு, நம்மள இருக்க வீடியோ டெலிட் பண்ணலாம். ம் நானும் அதை மாதிரி தான் நினச்சேன், ஆனால் ஜெஸ்ஸி என்ன லூஸா, ஒரே ஒரு வீடியோ மட்டும் ஃபோனில் வச்சுருக்க, அவள்கிட்ட கண்டிப்பாக பேக்கப் இருக்கும், அதனால மறுபடியும் பிரச்சனை வரும். ஆமாம் இல்லை ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அதுவும் பண்ண முடியாது, என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. கண்டிப்பாக வான் அவளோட லைஃப்பில் சக்ஸஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு இதை பண்ணி தான் ஆகணும். அவளோட ஆசையே ஒரு ஹாலிவுட் மூவியில் ஆக்ட் பண்ணணுங்கிறது, அவள் அதை முடிக்கணும், அவளோட ட்ரீம் இப்போ ட்ரூவாக மாறணும், அதுதான் எனக்கு தேவை. அவளுக்காக என்ன வேணாலும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன், ஸோ நான் அதை பற்றி கவலைப்படல, நீ கொஞ்சம் பேசாமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு அப்படியே அவள் தள்ளி போய் உட்காரா. நீ இதுக்காக ஜெஸ்ஸி சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு அவள் பின்னாடியே போயிட்டுருப்பியா, எதுக்காக இப்படி பண்ணுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ வான் கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நல்லா இருப்பாள்ல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கிம் சொல்கிறான். இப்படியே நீ பேசிக்கிட்டே இருந்தால் அவ்வளோதான், வேறு ஏதாவது வழி இருக்கான்னு யோசி. ம் வேற என்ன வழியும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது இப்படியே தான் போயிட்டுருக்கும். இதில் ஒரு நல்லது இருக்குது தெரியுமா, வானுக்கு அவள் ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினச்சேன்னா அதை தெரிஞ்சுக்கிற முதல் பர்சன் நான் தான், ஏன்னா நான் தானே அவ கூட கூடவே இருக்க போகிறேன். ஸோ அதனால் அது ஒரு பெனிஃபிட் தானே அப்படின்னு சொல்ல, இப்படியே நீ பண்ணிகிட்டே இருந்து உன்னை ஏன் கஷ்டப்படுத்திக்க போகிற, வானும் ரொம்ப பாவம் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, என்னை பற்றி நீ எந்த கவலையும் படாதலி, நான் எல்லாத்துலேயுமே நல்லபடியாக தான் இருப்பேன், நல்ல வழியில் தான் நான் போவேன், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வானுக்கு வானோட எனிமி இவளை என்னென்ன பிளான் பண்ணுவா தெரியுமா, இவ கூட இருந்து முதல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வானை முதல்ல காப்பாற்றணும், அதுதான் முக்கியம். இந்த வீடியோ வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நான் அவ கூட இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்ல, சரி என்னமோ ரெண்டு பேருக்கும் நல்லது நடந்தால் அதுவே எனக்கு போதும், உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்க. சரி thank you, அப்புறம் பாப்பாவுக்கு பசிக்குமே, நீ வீட்டுக்கு போகாமல் இங்கே இருக்க, மாமா பார்த்துக்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவள் பார்த்துப்பா, இப்படியே நீ இல்லாமல் வீட்டுக்கு போகிறது நல்லது, பாப்பாவுக்கு பசிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டி இப்படி சொல்கிற, என்னாச்சு, அங்கே பாரு உன் ட்ரெஸ்லன்னு சொல்ல ஃபுல்லாக அவளுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சு, அதாவது மில்க் ஃபுல்லாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ அம்மாடி இல்லை இல்லை இப்படி வேறு வந்துருச்சு, சரி சரி நான் தொடச்சிக்கிறேன், யாரும் பார்த்தா என்ன ஆகுறது, சரி சரி நான் கிளம்புறேன் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு வழியாக லீ அந்த பக்கம் கிளம்பிட்டா. அடுத்த சீனில் வானா அவ அம்மாவை பார்க்கறக்காக அவங்க வீட்டுக்கு வருவாங்க போல். அவள் வீடு பார்க்கறக்கே பேலஸ் மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அம்மா எங்கன்னு கேட்க பின்னாடி இருக்காங்கன்னு சொல்ல அங்கே அம்மா மட்டும் தனியாக உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. வான் அம்மா கூட போய் ஜாயின் பண்ணிக்கிறான். நீங்கள் ஏம்மா எப்பயுமே இந்த மாதிரி தனியாகவே இருக்கீங்க, சாப்பிடும்போது கூட தனியாகவே இருக்கீங்கன்னு சொல்ல, தனியாக இருக்கிறது லைஃப்பில் ரொம்ப நல்லது. ம் இது தனியாக தான் இருக்கேன், ஆனால் என்னால் மேனேஜ் பண்ண முடியுது, எனக்கு இப்படி இருக்க தான் பிடிக்குது, இந்த மாதிரி தனியாக இருக்க கற்றுக்கிறது நல்லது தான் தெரியுமா. கடைசியில் நம்ம எல்லாம் தனியாக தான் இருக்க போகிறோம், நம்மளோட வாழ்க்கை தனியாக தான் இருக்க போகுது, அதுக்கு இப்போ இருந்தே பழகிக்கிறது நல்லது தானேன்னு அம்மா சொல்கிறாங்க. வான் அமைதியாக இருக்கா. உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அமேசிங்மா அப்படின்னு சொல்லி அம்மாவை பார்த்துட்டே இருக்கா. கண்டிப்பாக ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி உங்கள் கூடயே தான் இருக்க போகிறேன்னு சொல்லி அப்படியே வான் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. அவள் இப்படி பேசுறதை பார்க்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீ பிஸி இல்லையா, ஃப்ரீயாக இருக்கியா, என்னை பார்க்கறக்காக வந்திருக்க? அம்மா எனக்கு தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ அதனால தான் நான் கொஞ்ச நாள் உங்கள் கூட ஸ்டே பண்ணிவிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன், ஸோ அதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ மாத்திரை எடுத்துக்கிட்டியா? ம் நான் மாத்திரை எடுத்துக்கிட்டேன், இருந்தாலும் எனக்கு தூக்கம் வரலம்மா. சரி நீ வேணா டாக்டர் எதுவும் போய் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கலாம், நான் உங்கள் கூட இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துட்டு நான் டாக்டர்கிட்ட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. அம்மாவுக்கு புரியுது அவள் ஏதோ ஃபீல் பண்ணுறா, ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கான்னு. சரி ஓகே விடு, இதை பற்றி எந்த இதுவும் இல்லை, நீ கொஞ்சம் ஃபீல் பண்ணுற எனக்கு தெரியுது, இப்போதைக்கு நீ டாக்டரை பார்க்க வேணாம், ஆனால் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிரும், அதை மட்டும் நம்பு ஓகேவான்னு சொல்ல வான் ஓகே அப்படிங்கிற மாதிரி அம்மாவை பார்க்குறா. சரி நீ சாப்பிட்டியா இல்லையா? இன்னும் சாப்பிடலன்னு சொல்ல, சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் ஆர்டர் பண்ணுறேன் வந்துடும், உனக்கு பிடிச்சதை சாப்பிடு, பிடிச்சதை சாப்பிட்டாவே நம்ம லைஃபு எப்பயுமே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், சொல்லு உனக்கு என்ன வேணும்னு அம்மா கேட்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டே வான் உட்காந்துருக்கா. அம்மாவும் வானும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுறாங்க. அவங்க ஊர்லலாம் அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் அம்மா பிள்ளையும் சேர்ந்து காஃபி டீ தவிர வேறு எதுவும் குடித்தோம் அவ்வளோதான், விளக்கு மாத்திலேயே அடிச்சு போடுவாங்க. என்ன பண்ணுறது, அவங்க ஊரில் அப்படி தான், அம்மா ட்ரிங்க் பண்ண பாப்பா ட்ரிங்க் பண்ணன்னு அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது. சேம் டைம் அடுத்து.
கிம்மும் வீட்டுக்கு வந்துட்டா போல். அவள் வீட்டுக்கு வரும்போதே இறங்கினோடனே வானோட வீட்டில் தான் பார்க்குறா. இந்த வீடு சேலுக்குன்னு சொல்லி அதை எழுதி ஒரு ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்கு. அந்த வீட்டை பார்த்துட்டு தான் அவள் அவங்க வீட்டுக்கு போகிறா. அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போதே அம்மா ஆல்ரெடி ஏதோ கஸ்டமர்ஸ் கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க போல். அவங்க அம்மா வந்து வெட்டிங் ஷூட் அதெல்லாம் தைச்சி கொடுக்குறாங்க தானே. அவங்க அம்மா ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கா. அதை கேட்டுகிட்டே கரெக்டாக இவ்வளோ உள்ளே போகிறா. ஃபோனில் பேசுனால இவள் வந்தது கூட ஃபஸ்ட்டு கவனிக்கல. இவள் அப்படியே டோரை வந்து அப்படியே தட்டிக்கிட்டே இருக்க அம்மா திரும்பி பார்க்குறாங்க யாருன்னு. கிம்மை பார்த்தோன்னே அம்மாவுக்கு ஹாப்பி ஆயிடுது. கிம் எப்போ வந்தேன்னு சொல்லி அப்படியே போய் அம்மா போய் கிம்மா ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்போ வந்த, நான் உன்னை பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, நான் நேற்று நைட்டே இங்கே வந்துட்டேன், நீங்கள் தான் இங்கே இல்லை, எங்கே போனீங்க? ஓ அப்படியா, எனக்கு ஒரு ஒர்க் இருந்தது, ஸோ அந்த ஒர்க்கை முடிக்க லேட் ஆயிடுச்சுன்னு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டேன், அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. ம் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமாமான்னு கிம் கேட்குறா. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன். ம் டேட் வந்து ஹோட்டலில் தான் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும், மற்றபடி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கணும், வாங்கி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டா ஓகே. இந்த டைம் நீ வரும்போது கண்டிப்பாக ரொம்ப நாள் என் கூட இருக்கணும், ஓகேவா அப்படின்னு கேட்க ம் அப்படின்னு மட்டும்தான் கிம் சொல்கிறா. சரி ஓகே, எப்படி வான் கூட மறுபடியும் சண்டை போட்ட போல இருக்குது அப்படின்னு அம்மா கேட்க ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி அவள் அப்படியே உட்காந்துக்கிறா. அம்மா கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்களோட ஒர்க் அப்படியே பார்த்துட்டே இருக்க, இதுக்கப்புறம் நான் வான் கூட ஒர்க் பண்ண வேணாம்னு நினைக்கிறேம்மா. ஏய் இதே இதை நீ எத்தனை டைம் தான் சொல்லுவ, சொல்லி சொல்லி உனக்கு போர் அடிக்கல, நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, அடிக்கடி இப்படி தான் வரும் உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை, அதுக்கப்புறம் அது சரியாயிரும், ஸோ கொஞ்சம் அமைதியாக இருந்து சீக்கிரமாக அதை கிளியர் பண்ணுற வழியை பாருன்னு சொல்ல, இல்லைம்மா இதுக்கப்புறம் நான் நிறைய யோசிச்சிட்டேன், இது சரியாகும்னு எனக்கு தோணலை, இதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது, வேணாம்மா. சரி உங்கள் ஒர்க் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்க, என்னோட ஒர்க்கா, அதை ஏன் கேட்குற, பார்க்குறக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கம்மா, என்னாச்சுன்னு கேட்க, புதுசு புதுசாக நிறைய பேர் வராங்க, ஸோ சின்ன சின்ன வெட்டிங்க்கு நிறைய பேர் அந்த குரூப்ஸாக ஃபார்ம் பண்ணி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, ஸோ அதனால் என்னோடய ஒர்க்கு கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். சரி அதை பற்றி நீ கவலைப்படாத, அது எதுக்கு, எல்லாமே அப்படி தான் இருக்கும், சரி விடு விடு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வான்கிட்டேருந்து தள்ளி வந்துட்டேன்னு சொல்கிற, இதுக்கப்புறம் உனக்கு ஒரு லவரை நீ தேடிக்கோ, அதான் நல்லது, ரொம்ப நாளாச்சு உன்னோட வெட்டிங் ட்ரெஸ்ஸை நான் டிசைன் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஸோ பண்ணவே முடியல, எல்லாருக்கும் ட்ரெஸ் பண்ணி கொடுக்குறேன்ல, என் பொண்ணுக்கும் பண்ணி தந்தால் நல்லா இருக்கும்ல, எனக்கு அதுதான் ஆசை அப்படின்னு சொல்ல, ஏம்மா நான் இப்படியே இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா, எதுக்கு இப்படியே இருக்கணும், உன்னை பார்க்கணும், உன்னை வெட்டிங் ட்ரெஸ்ஸில் பார்க்கணும், அதான் எனக்கு முக்கியம், நிறைய பேருக்கு ஷூட் பண்ணுறேன், உனக்கும் அதே மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல, அதை கேட்கவும் கிம் எதுவுமே பேச விடுங்கம்மா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, ஆமாம் சரி சரி விடு விடு, இப்போதைக்கு நான் எதுவும் பேசலைங்கிற மாதிரி அப்படியே கிம்மை ஹக் பண்ணிக்கிறாங்க. கிம்மும் அம்மாவை டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு, அம்மா ஆன்ட்டி வீட்டை விற்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஓ வெளியே இருக்க அந்த போர்டு நீ பார்த்தியா அப்படின்ட்டு அம்மா அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஆமாம் அங்கே யாருமே இல்லை, அந்த வீடு பூட்டியே தான் இருக்குது, ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது, வானும் தனியாக இருக்காளா, அம்மா அதாவது மான் வந்து அவங்க அம்மா கூட இருக்காங்க. ஸோ அந்த வீடு சும்மா தானே இருக்குது. அவங்க இங்கே வரும்போது பாஸ்டெல்லாம் திரும்ப அவங்களுக்கு ஞாபகம் வரும். வேண்டாம் அப்படிங்கிறக்காக அவங்க இந்த வீட்டை விற்கலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் எனக்கும் இருந்தால் கண்டிப்பாக நானும் இந்த வீட்டை விற்றுட்டு போயிருப்பேன். பட் எனக்கு வேறு வழி இல்லையே, இங்கே தான் இருந்தாகணும், அதனால தான் இங்கே இருக்கேன். ம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அம்மா ஒரு பக்கம் ஃபீல் பண்ண கிம் நின்று அப்படியே அந்த வீட்டையே ஒரு நிமிஷம் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் கிம் அவ ரூம்குள்ளே வரும்போதே ஜெஸி கிட்டேருந்து ஃபோனு, நாளைக்கு என்ன ஒம்பது மணிக்கு பிக்கப் பண்ணிக்கோ, எனக்கு ஐஸ்டு அமெரிக்கானோ தான் பிடிக்கும், சுகர் இல்லாமல் பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ட்ரெஸ்லாம் அங்கே இருக்குது, என்னோடய பேக் எல்லாத்தையும் நீ எடுத்துகிட்டு இங்கே வந்துருன்னு சொல்ல, ஏய் உன்னோட இது எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது, நீ சொன்ன பிளேஸ், நான் அங்கே போயிட்டு வர முடியாது, பேகை வேணால் நீ பிக்கப் பண்ணிக்கோ, நான் வேணால் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு நீ கொஞ்சம் ஏழையார எழுந்திரிச்சு போய் பிக்கப் பண்ணிட்டு வா, அதெல்லாம் முடியாது, நான் உன்கிட்ட சொன்ன வேலையை நீ தான் பண்ணணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸி ஃபோனை கட் பண்ண இவளுக்கு டென்ஷன் ஆகிடுது. என்னடா இவ இப்படி பேசுகிறாங்கிற மாதிரி ஃபோனை தூக்கி அப்படியே பெட்டு மேலே போட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறா. அவளுக்கு அந்த ரூமை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி தோணுது. அம்மா சொன்னதும் அப்படியே ஞாபகம் வருது. பழைய இடத்த பார்க்கும்போது பாஸ்டெல்லாம் அப்படியே திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகம் வரும். அதுக்கு அந்த ஞாபகம் இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு அம்மா சொல்லியிருப்பாங்களே, அதை யோசிச்சுக்கிட்டே அவளோட விண்டோவிலேருந்து பார்த்தா ஆப்போசிட்டில் இருக்க நம்ம வானோட விண்டோ தெரியும் போல். அந்த விண்டோவை பார்த்துட்டே யோசிச்சுட்டே இருக்க சின்ன வயசில் ரெண்டு பேரோட அப்பா ஓடி போனாங்களே, அந்த டைமில் ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் விண்டோவிலேருந்து அப்படியே அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அதை பற்றி யோசிச்சு பார்த்துட்டே இருக்கா. ஸோ அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடு என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது. ஒரு நீட்டான ஸ்டோரி லைன், எல்லாருக்குமே இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஃபஸ்ட்டு சீ சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எபிசோட் ரொம்ப க்ரன்ஜியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எபிசோட் புரியவே புரியாது, ஒரு மாதிரி கிளம்ஸியாகவே இருக்க மாதிரி இருக்கும். பட் இதில் அப்படி இல்லை, பேசிக்காக எல்லாரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ளே என்ன பாஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த புது எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட் வர ஒன் வீக் ஆகும். ஸோ எப்போ நீங்கள் கேட்டாலும் நான் ஒன் வீக் அப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் போஸ்ட் பண்ண முடியும்.